ஆப்ரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர் நம்மை எப்பொழுதும் பிரகாசிக்க வைக்கும்படி விரும்புகிறார் ஏசையா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டிலே ஆகையால் ஆப்ரஹாமை மீட்டுக் கொண்ட கற்ற யாக்கோபின் வம்சத்தை குறித்து இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை இனி அவன் முகம் செத்து போவதில்லை அன்புக்குரியவர்களே இந்த காலை விலையிலே ஆண்டவராகிய தேவன் மீட்டுக் கொள்கிறவராக வெட்கத்துக்கு பதிலாய் மேன்மையை தருகிறவராக சாவுக்கு பதிலாய் ஜீ தருகிறவராக இங்கு வெளிப்படுகிறார் தெளிவாய் அவர் சொல்கிறார் மீட்டுக் கொண்டது போல உங்களை மீட்டுக் கொள்வேன் சாபத்திலிருந்தும் வறுமையிலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் மலடான அனுபவங்களிலிருந்தும் பாலான வனாந்திர அனுபவங்களிலிருந்தும் உங்களை மீட்டுக் கொள்ளுவேன் என்ன ஒரு ஆசிர்வாதமான வார்த்தை உங்களை பார்த்து ஆண்டவர் தைரியமாய் சொல்கிறார் என் அன்பு மகளே என் அன்பு மகனே உன்னை மீட்டுக் கொள்ளுவேன் போல உங்களை மீட்டுக் கொண்டு சாட்சியாய் நிறுத்துவேன் இரண்டாவது யாக்கோபின் வம்சத்தை நான் எப்படி ஆசீர்வதித்தேனோ அப்படியே உங்கள் வம்சத்தை ஆசீர்வதிப்பேன் அவர்கள் முகம் எப்படி பிரகாசம் அடைந்ததோ உயிரோட்டம் இருந்ததோ எல்லாருக்கும் முன்புதான் E ஜொலித்ததோ அதை போலவே உங்கள் முகம் பிரகாசமாய் ஜொலிக்கிறதாய் உயிரோட்டமாய் இருக்கும் என்று கத்தர் சொல்லுகிறார் எந்தெந்த ஆசீர்வாதங்கள் மறைத்து போனதோ அத்தனை மறைத்து போன ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு மீட்டுக் கொடுத்து உங்களை இந்த நாள் ஆசீர்வாதமாய் முடிசூட்டி அன்பினாலே உங்களை அரவணைத்து உங்களை மேன்மை பெற்ற சந்ததியாய் ஆபிரகாமை நிறுத்தினது போல யாக்கோபை நிறுத்தினது போல உங்களை நிறுத்துவார் ஜெபிக்கலாம் பிதாவே இந்த காலை வேளையிலே மீட்டுக் கொண்டது போல யாக்கோபுக்கு மனம் இறங்குனது போல ஜத்தில் பங்கெடுத்திருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு மனம் ஸ்தோத்திரம் கண்ணீரை ஸ்தோத்திரம் அற்புதம் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம் நாமத்தில் அவன்